தமிழகம் புதுச்சேரியை சேர்ந்த மீனவர்களின் 5 படகுகளை சிறைபிடித்த இலங்கை கடற்படையினர் அதிலிருந்து 47 மீனவர்களை கைது செய்தனர். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து நேற்று முன்தினம் 400க்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் 2000க்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலுக்கு சென்றனர். அன்று இரவு தலைமன்னார் அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது ஹரிகிருஷ்ணன், ஜோசப், நெப்போலியன், ஜெபமாலை ராஜா ஆகியோருக்கு சொந்தமான 4 விசைப்படகுகளை எல்லை தாண்டி வந்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் சிறைபிடித்தனர். மேலும் படகுகளில் இருந்து 30 மீனவர்களை கைது செய்து தலைமன்னார் கடற்படை முகாம் கொண்டு சென்றனர். பின்னர் அனைவரையும் மீன்வளத்துறையினரிடம் இலங்கை கடற்படை ஒப்படைத்தது. மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட மீனவர்களை அக்டோபர் 23 தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டார். இதையடுத்து அனைவரும் வவுனியா சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்களில் ஒருவரான முனிராஜிடமிருந்து 30 கிராம் கஞ்சாவை இலங்கை கடற்படை பறிமுதல் செய்தனர். விசாரணையில் அவர் தனது சொந்த பயன்பாட்டுக்காக கஞ்சாவை வைத்திருந்ததாக தெரிவித்துள்ளார். அதேபோல் நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த புதுச்சேரி மாநில காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த விஜயன் சிவராமன் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகையும் அதிலிருந்த 17 மீனவர்களையும் இலங்கை கடற்படையினர் சிறைபிடித்தனர். பின்னர் 17 மீனவர்களும் ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு யாழ்ப்பாணம் சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்நிலையில் முதலமைச்சர் mkstalin வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் கூறியிருப்பதாவது: தமிழகம் காரைக்காலை சேர்ந்த 47 மீனவர்களை இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். 2025 ஒரே நாளில் அதிக எண்ணிக்கையிலான மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பது இதுவே முதல் நிகழ்வு. மீனவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுவதால் அவர்களின் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. தமிழகத்தை சேர்ந்த 74 மீனவர்கள் இலங்கையில் காவலில் உள்ளனர். எனவே மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் விடுவிக்க உரிய தூதரக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, அமமுக பொதுச் செயலாளர் TTV Dinakaran, மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் MH Jawahirullah, அகில இந்திய மீனவர் காங்கிரஸ் தேசிய தலைவர் எஸ் ஆம்ஸ்ட்ராங் பெர்னாண்டோ ஆகியோர் மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளனர்.